இந்த மாதிரி கிளிப்பும் துணிக்கு போடுற கிளிப்பும் இந்த மாதிரி ஹேங்கர் இருந்தால் எடுத்துக்கோங்க. இப்போ இதை என்ன செய்யணும், இந்த மாதிரி ஏதாவது நல்ல ஸ்ட்ராங்கான கயிறு இல்லைன்னா நரம்பில் வர நூல் இருந்தால் எடுத்து வச்சுக்கணும். நரம்பில் வர கயிறு இருந்தால் கூட இது மாதிரி எடுத்து வச்சுட்டு இப்போ இந்த மாதிரி கிளிப்பெல்லாம் இதில் எத்தனை கிளிப்பு வருதோ இந்த மாதிரி கிட்ட கிட்டக்க இந்த மாதிரி வச்சு கட்டிடணும். இப்போ இது மாதிரி நம்ம கிளிப்பெல்லாம் இதில் வச்சு கட்டிட்டோம்னா நமக்கு வந்து இதில் கர்ச்சிப்பு இதெல்லாம் வந்து நம்ம கொடியில் போடும்போது நமக்கு கீழே விழுந்துடும். அதுக்கு வந்து கிளிப்பு போட்டு போடணும். சும்மா போட்டோம்னா நமக்கு வந்து கீழே விழுந்துடும். அது என்ன செய்யணும், இப்போ இதை நம்ம கொடியில் வந்து இந்த ஹேங்கரை மாட்டிட்டு சின்ன சின்ன கர்ச்சிப்பு, பனியன் இதெல்லாம் இதில் நம்ம போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஈரமாக இருக்கும்போது நம்ம இது மாதிரி கிளிப்பை போட்டுட்டு ஒரே இடத்துல நம்ம இதை மாதிரி எல்லாத்தையும் வரிசையாக போட்டுட்டு நம்ம வந்து ஒரு கொடியில் வீட்டுக்குள்ளே கூட வெளியில் கூட போட தேவையில்ல, நம்ம வீட்டில் கூட மாட்டி வச்சுக்கலாம். இப்போ ஹேங்கரில் இதை மாதிரி கிளிப்பை வச்சுட்டு இந்த மாதிரி கட்டிட்டு நம்ம கர்ச்சிப்பெல்லாம் இப்போ தனித்தனியாக கொடியில் காய போடுவோம். அந்த மாதிரி பனியன், கர்ச்சிப்பு இதெல்லாம் சின்ன சின்ன சாக்ஸு இதெல்லாம் நம்ம வந்து தனித்தனியாக காய போடும்போது கிளிப்பு போட்டு வைக்கலன்னா கீழே விழுந்துடும். இடம் பத்தாததுக்கு இந்த மாதிரி நம்ம ஒரு ஹேங்கரில் இந்த மாதிரி போட்டுடலாம். சாக்ஸு இதெல்லாம் நம்ம வந்து இந்த மாதிரி போட்டுட்டு கொடியில் மாட்டி வச்சுக்கலாம். நமக்கு கீழே அப்படியே எடுத்து நம்ம தனித்தனியாக கொடியில் காய வச்சு எடுத்துகிட்டு இருக்கிறத விட இது மாதிரி காய வச்சுட்டு அப்படியே எடுத்து கூட நம்ம வீட்டில் கொடியில் உள்ள ரூமில் கொடியில் மாட்டி வச்சுக்கலாம். தேவையாகும் போது நம்ம எடுத்துக்கலாம். எடுத்து மடிச்சு வைக்க கூட தேவையில்லை. இப்படியே வச்சுருந்தோம்னா அப்பப்போ தேவைப்படும் போது நம்ம கர்ச்சிப்பு, சாக்ஸ் இதெல்லாம் எடுத்துக்கலாம்.